தூத்துக்குடியில் மீனவ இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு திரேஸ்புரம் மீனவ பகுதியில் பெரும் நகரங்களில் காணப்படுவதை போன்ற உடற்பயிற்சி கூடத்தை திறந்த மீனவ இளைஞர். தூத்துக்குடி திரேஸ்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரீகன். மீனவரான இவர் சிறு வயதிலேயே தனது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடிவெடுத்து உடற்பயிற்சி செய்து பல்வேறு ஆணழகன் போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பதக்கங்களை குவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ரீகன் மீனவ இளைஞர்கள் கஞ்சா, மது உள்ளிட்ட போதை பழக்கத்திலிருந்து அடிமையாகி தங்கள் உடல் ஆரோக்கியத்தை இழப்பதை தடுக்கும் வகையில் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு உருவாக்குவதற்காக சென்னை போன்ற பெருநகரங்களில் அமைந்துள்ளது போன்று பல லட்ச ரூபாய் மதிப்பிலான நவீன உடற்பயிற்சி கூடத்தை அமைத்து மீனவ பகுதியான திரேஸ்புரத்தில் திறந்துள்ளார்.
அப்படி பாருங்க. அந்த நேரத்துக்கு ஆன் பண்ணி ஆன் பண்ணி விடுங்க.
இந்த நிகழ்ச்சியில் வடபாகம் காவல் நிலைய ஆய்வாளர் வீராங்கனை அமைப்பு தலைவி பேராசிரியர் பாத்திமா பாபு, மத்திய வியாபாரி சங்க தலைவர் விநாயகமூர்த்தி, ஊர் தலைவர் சந்தனசெல்வம், மாரிலிங்கம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திரேஸ்புரம் மீராசா, முருகையா, பரமசிவம், மீனவர் பஞ்சாயத்து தலைவர் ஆராஜ், ஆல்ட்ரின் மற்றும் வர்த்தக சங்க பிரதிநிதிகள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள், அந்த பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ரீகன் கூறுகையில், உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் மீனவ இளைஞர்கள் கஞ்சா, மது உள்ளிட்ட போதைகளில் அடிமையாவதை விட்டுவிட்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக இந்த நவீன உடற்பயிற்சி கூடத்தை தான் திறந்துள்ளதாகவும், இதற்காக குறைந்த கட்டணத்தில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரம் குழந்தை திரசம்மாள் கோயில் எதிர்ப்புறம் இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் வந்து செந்தமிழ் உடற்பயிற்சி கூடம்ங்கிற ஜிம்மை வந்து இன்று காலையில் பத்து மணி அளவில் திறந்திருக்கோம். ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நாங்கள் ஒரு சிறப்பாக வச்சுருக்கோம். நான் வந்து ஒரு மீனவ சமுதாயத்தை சார்ந்த ஒரு மீனவன் தான். இது எப்படின்னா ஒரு உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், உடலை வலுவாக்கியிருக்கோம், போட்டிகளில் ஆணவ போட்டியில் கலந்து ப பரிசும் பெற்றிருக்கோம். இப்போ உள்ள ஜெனரேஷனில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இளைஞர்கள் வந்து தவறான கஞ்சா, போதை இந்த மாதிரி பழக்கங்களுக்கு அடிக்ட் அடிக்ட் ஆகி தன் உடம்பு அவங்களே கெடுத்துக்கிறாங்க. அது அப்படி இது பண்ணக்கூடாது அப்படின்னு நானும் ஏற்கனவே அந்த மாதிரி, நான் கஞ்சா அந்த அளவுக்கு தான் போகல, சும்மா லைட் லைட்டாக அப்பப்போ குடிச்சிட்டு தான் இருந்தேன். அதையும் நான் ஓப்பனாக சொல்லி தான் ஆகணும். அதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு உபாதையிலேருந்து வெளியே வர்றதுக்காக அந்த ஜிம்மை விளையாண்டோம். அது இன்னைக்கு இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வளர்த்து விட்டுருக்கு. உடற்பயிற்சி செஞ்சனால நான் இன்னைக்கு உடல் தகுதி பட்டனால இவ்வளோ தூரம் நான் வளர்ந்து வந்து நிற்கிறேன். இது என்னோட ஒரு இதாக வந்து நான் இளைஞர்களுக்கு எடுத்து சொல்றேன். இந்த இளைஞர்கள் வந்து தயவு செய்து நான் ஒன்று சொல்றேன், நீங்க இந்த குடி, இந்த போதை, இந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகாம நீங்க வந்து உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. நீங்க உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா இந்த சமூகமும் நல்லா இருக்கும், உங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகளும் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி போனவங்க போயிட்டு போறாங்க, அதை நம்ம வந்து அவங்கள திருத்த முடியாது. மீதி இருக்கிறவங்களாவது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு நமக்கு என்ன வழியோ அந்த வழியை நம்ம தேடுறோம். அதை நிமித்தமா தான் நம்ம திரேஸ்புரத்துல ஜிம்மு கிடையாது, ஜிம்மு வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட இளைஞர்களை இளைஞர்களை திருத்தணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஜிம்மை உருவாக்கி குறைந்த கட்டணத்துல இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சம்பாத்தியம் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம். நான் பண்றது வேற தொழில், அதுலயே என்னோட பணத்தை நான் போட்டால் நான் சம்பாதிச்சிருப்பேன். எனக்கு இது வந்து தொழிலே கிடையாது. எனக்கு இந்த இது வந்து எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனா என் மனசுல இருந்தது நம்மளால முடிஞ்ச பத்து பேரை நம்ம ஒரு உருவாக்கணும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் நான் இதை செஞ்சேன். எனக்கு வந்து இந்த ஜிம்ல வர்ற வருமானம் எனக்கு வருமானமாகவே நான் நினைக்கல. இந்த இளைஞர்கள் தயவு செய்து சொல்றேன், மது பழக்கத்துக்கோ போதை பழக்கத்துக்கோ அடிக்ட் ஆகாம கண்டிப்பா நீங்க இந்த ஜிம்மு தான் வரணும்னு உங்களை சொல்ல, உங்களுக்கு பக்கத்துல எந்தெந்த ஜிம் இருக்கோ அந்த ஜிம்முல விளையாண்டு உங்க உடலை உறுதி செஞ்சுக்கோங்க. அதுக்கு நீங்க இது பண்ணிக்கோங்க.
திரேஸ்புரம் பகுதியில் இப்போ புதுசா ஜிம் ஓபன் பண்ணியிருக்காங்க. அண்ணன் வந்து நெருங்கிய நண்பர். இந்த மா இந்த திரேஸ்புரம் பகுதியில வந்து ஜிம் இல்லாம இருந்தது. அண்ணன் வந்து இப்போ புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாரும் வந்து கண்டிப்பா இதுல கலந்துக்கணும். விளையாண்டு நல்லா உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு செயல்படணும். Thank you. Daily வந்து உடற்பயிற்சி வந்துங்கிறது டெய்லி அவசியம். காலை மாலை ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பா நம்மள உடலை தகுதியா வச்சுக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா உறுதுணையா இருக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.